அனைவருக்கும் வணக்கம். முதுகலை ஆசிரியர் தேர்வு 2025 தேர்வு நடைபெற்று முடிந்து டென்டேட்டிவ் ஆன்சருக்கு வெளியிட்டிருந்தாங்க. ஆன்லைனில் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறதுக்கான கடைசி தேதி 26/10/2025 நேற்று மாலை 5:30 மணியுடன் நிறைவு பெற்றது. அடுத்த ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த தேர்வை சுமார் 2,20,412 ஆசிரியர்கள் தேர்வு எழுதினாங்க. 14 பாடங்களுக்கு தேர்வு நடைபெற்று முடிந்திருக்கு. இப்போ நேற்று மாலையுடன் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறதுக்கான டைம் முடிஞ்சிருச்சு. இந்த வாரத்தில் எக்ஸ்பர்ட் கமிட்டி வந்து நம்ம கொடுத்துருக்கக்கூடிய அப்ஜெக்ஷனை வந்து கூர்ந்தாய்வு செய்து இறுதி விடைக்குறிப்பை வந்து தயார் செய்து டிஆர்பி கிட்ட கொடுப்பாங்க. அந்த இறுதி விடைக்குறிப்பின் அடிப்படையில் மட்டும்தான் நம்மளுடைய ஓஎம்ஆர் எவாலுவேட் ஆகி ரிசல்ட் வித் ஃபைனல் ஆன்சருக்கு வந்து வெளியிடுவாங்க. இதை பற்றி விவரங்கள் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். பொதுவாக ஆன்லைனில் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறதுக்கான கடைசி தேதி முடிந்ததிலிருந்து ஒரு வாரத்தில் ரிசல்ட் ஏற்கனவே வெளியிட்டிருக்காங்க முதுகலை ஆசிரியர் தேர்வில். அதே போல் 2 வாரங்களில் வெளியிட்டிருக்காங்க. ஒரு சில தேர்வுகளில் 4 வாரங்களில் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த முறை வந்து கொஞ்சம் மிக விரைவாக வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் தான் மிக அதிகமாக இருக்குது. அடுத்த நிலைக்கு நம்ம தயார் நிலையில் இருக்கலாம். நமக்கு வந்து ரிசல்ட் வித் ஃபைனல் ஆன்சருக்கு வெளியிடும்போது உங்களுக்கு 14 பாடங்களுக்கான final answer key master question paper, நம்மளுக்கு ஒரு மாஸ்டர் கொஷின் பேப்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த மாஸ்டர் கொஷின் பேப்பருக்கான ஃபைனல் ஆன்சர் கீ வந்து எல்லா பாடங்களுக்கும் இருக்கும். நீங்கள் கடைசியாக நமக்கு ரிசல்ட் வெளியிடும்போது. அதே போல் click here to view status of objections, நம்ம என்னென்னலாம் ஒவ்வொரு பாடங்களுக்கும் எவ்வளோ அப்ஜெக்ஷன் வந்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அதுக்கு என்ன ரிப்ளை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து இந்த ஒவ்வொரு பாடம் வாரியாக நமக்கு வந்து தெளிவாக அதில் கொடுப்பாங்க. இவ்வளோ அப்ஜெக்ஷன் வந்தது, நமக்கு அந்த ரிசல்ட் வெளியிடும்போது மிக தெளிவாக எல்லா விவரங்களுமே அவங்க வந்து குறிப்பிட்டு சொல்லுவாங்க. ஒரு பாடங்களில் எவ்வளோ வந்து மொத்தமாக அப்ஜெக்ஷன் வந்தது அப்படிங்கிற எல்லா விவரங்களுமே, எவ்வளவு நாள் வந்து எக்ஸ்பர்ட் கமிட்டி வந்து எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற எல்லா விவரங்களும் நமக்கு வந்து ரிசல்ட் வரும்போது தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா click here to view part A result. முதல்ல பார்ட் ஏவுக்கான ரிசல்ட் வந்து வெளியிடுவாங்க. அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும். தேர்வு எழுதிய எல்லா ஆசிரியர்களுடைய பார்ட் ஏ மேஜர் வைஸ் அதில் இருக்கும். சரிங்களா? அந்த கோடை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா click here to view part B result. இப்போ நம்ம பார்ட் ஏவுக்கு தனியாக வெளியிடுவாங்க. பார்ட் பி அதாவது 150 கொஷின் 150 மார்க்குக்கு எவ்வளோ மார்க் நம்ம எடுத்திருக்கோமோ அதுவும் வந்து நமக்கு வந்து வெளியிடுவாங்க. அடுத்து list of candidates not considered for evaluation. ஏன் என்னென்ன கேண்டிடேட்டோட ஓஎம்ஆர் ஷீட்லாம் நாங்கள் எவாலுவேட் பண்ணல, அதற்கான ரீசன் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக அதில் வந்து குறிப்பிட்டு சொல்லுவாங்க. List of candidates qualified in part A but not qualified in part B. Part ஏவில் வந்து குவாலிஃபைடு ஆகிருப்பாங்க. பார்ட் பியில் வந்து இந்த மினிமம் எலிஜிபிலிட்டி மார்க் எடுக்காதாங்க. அவங்களுடைய இதெல்லாம் டீட்டெயில்ஸ் முன்னாடி கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த முறை வந்து அப்படி கொடுப்பாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா வேறொரு தேர்வில் இதே ஓஎம்ஆர் முறைப்படி நடைபெற்ற தேர்வில் பார்ட் ஏவுக்கான ரிசல்ட் வந்து வெளியிட்டிருந்தாங்க, பார்ட் பிக்கான ரிசல்ட், அதுக்கப்புறம் list of candidate not considered for evaluation, இது மட்டும் தான் கொடுத்துருந்தாங்க. அப்போ நமக்கு வந்து ஜென்ரலாக ஃபைனல் ஆன்சர் கீ கம்பல்சரி 14 பாடங்களுக்கும் வெளியிடுவாங்க. என்னென்ன அப்ஜெக்ஷன் வந்து தெரிவித்தாங்க, அதனுடைய ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக இருக்கும். பார்ட் ஏவுக்கான ரிசல்ட் இருக்கும், பார்ட் பிக்கான ரிசல்ட் இருக்கும். யார் யாருடைய ஓஎம்ஆர்லாம் எவாலுவேட் ஆகலை, அதற்கான ரீசன் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக குறிப்பிட்டு சொல்லுவாங்க. பொதுவாக பார்ட் பிக்கான ரிசல்ட் வந்து யார் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பார்ட் ஏவில் குவாலிஃபைடு ஆன டீச்சர்ஸ் எல்லாருக்கும் பார்ட் பிக்கான ரிசல்ட் வரும். அதுக்கப்புறம் for all the PWD candidates, அதாவது பிடபிள்யூடி டீச்சர்ஸுக்குமே பார்ட் பிக்கான ரிசல்ட் வந்து கம்பல்சரி வரும். ஏன்னா அவங்களுக்கு வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து எக்ஸம்டட் தான், கிடையாது. அதெல்லாம் நமக்கு நோட்டிஃபிகேஷன்லேயே தெளிவாக கொடுத்துருக்காங்க. அப்போ பார்ட் பிக்கான ரிசல்ட் வந்து யார் யாருக்கெல்லாம் வரும்னா பார்ட் ஏ குவாலிஃபைட் டீச்சர்ஸுக்கு வரும். அடுத்தது for all the PWD teachers, இவங்களுக்கு மட்டும்தான் பார்ட் பிக்கான ரிசல்ட் வந்து நமக்கு வரும். ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா இந்த ரிசல்ட்டு கூடயே 1:1.25 ரேஷியோ அடிப்படையில் சிவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஆசிரியர்களது பெயர் பட்டியல் வந்து பாடம் வாரியாக வெளியிட்டிருக்காங்க. இல்லை ஒரு சில டைமில் ஒரு வார இடைவெளியிலேயே நமக்கு தனியாக இந்த CV list 1:1.25 ratio அடிப்படையிலையும் வெளியிட்டிருக்காங்க. அப்போ நம்ம எல்லாத்துக்குமே நம்ம தயார் நிலையில் இருக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வேக்கண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகுமா, அது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. கண்டிப்பாக காலி பணியிடம் அதிகரிக்கணும் அப்படிங்கிற நியாயமான கோரிக்கை வந்து தொடர்ந்து வலியுறுத்துகிறாங்க. காலி பணியிடம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இது ஏன்னா இது வந்து இந்த டைம் வந்து என்ன நேரம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதனால் எல்லாம் நம்பிக்கையோடு இருப்போம். காலி பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நடைபெற்று முடிந்த தேர்வுகளில் ரிசல்ட்டு வெளியிடுறதுக்கு முதல் நாளே நமக்கு அடண்டம் நோட்டிஃபிகேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. நிறைய தேர்வுகளில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ரிசல்ட் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிஆர்பி வெப்சைட்டில் அடண்டம் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வேக்கண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ அதற்கு கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் அடுத்த தேர்வுகளில் கவனம் செலுத்தி படிங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் உங்களுடைய மதிப்பெண்களுக்கு உங்களுக்கு வேலை கிடைச்சிடும்னு தோணுச்சுன்னா வெயிட் பண்ணுங்கள். அடுத்த தேர்வுக்கு என்ன திட்டமிட்டு படிக்கலாங்கிறத முடிவு செய்து தொடர்ந்து படிங்க. உங்களுக்கு உங்களுடைய மார்க்குக்கு வந்து கிடைக்காதுன்னு தோணுச்சுன்னா அதிலிருந்து வெளியில் வந்துருங்க. அடுத்து நம்ம என்ன தேர்விற்கு திட்டமிட்டு படித்தா வேலைக்கு போக முடியும் அப்படிங்கிறத முடிவு செய்து காலதாமதப்படுத்தாமல் உடனே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம PGTRB 2025 அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உடனுக்குடன் அப்டேட் பண்ணுவோம். அடுத்தது சிவிக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டு போகணும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். கட் ஆஃப் சார்ந்து யாருமே நீங்கள் வந்து ஏன்னா நிறைய தகவல்கள் அதை சார்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதை நீங்கள் யாரும் பெரிதுபடுத்த தேவையில்லை. நம்பிக்கையோடு இருங்கள். அனைவருக்கும் மிக்க நன்றி.